அம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்?
என்னடா செல்லம்? நம்ம வீட்டில் இன்னைக்கு சுட சுட சாதம், சுட சுட சாதம்,
ம் அப்புறம்
தண்டுக்கீரை கடையல்.
தண்டு கீரையா இன்னைக்கு?
ம் தண்டுக்கீரை.
அப்பா வேற ரெண்டு கீரை வாங்கிட்டு வந்துட்டாரு.
ம் ரெண்டு கீரை கட்டை வாங்கிட்டாரு, அரைக்கீரையும் தண்டுக்கீரையும்.
அடுத்தடுத்து கீரை தான் செய்யணுமே. ம்
இது வந்து அரைக்கீரை பொரியல்.
அரைக்கீரை பொரியலா? சூப்பராக இருக்கே.
தேங்காய் ம் தேங்காய்லாம் போட்டு அரைக்கீரை பொரியல்.
ம் வெஜ் பிரியர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ம் வெஜ் பிரியாணி.
அப்புறம் வேற எதுவும் சைட் டிஷ் இல்லையா?
ம் ம் சைட் டிஷ் வந்து இதுதான் சைட் டிஷ்ஷு. மறு மறுவல் கிழங்கு இருக்குது.
சைட் டிஷ் இது இல்லை, மெயின் டிஷ்ஷு. ம் இன்னும் செய்யலையா?
இந்த நைட்டுக்காக அப்புறமா பொரியல் பண்ணி ஈவினிங்காக சாப்பிட்டுக்கலாம்.
ம்
அப்படியே வெறும் வாயிலே வெறும் சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
ஸ்நாக்ஸ் மாதிரியா? சூப்பராக இருக்குமே.
அதுக்காக வச்சுருப்போம்.
நம்ம மசாலா போட்டு பண்ணுமே அந்த மாதிரியா? ஓகே ஓகே.
ம் அது மாதிரி பண்ணலாம். இப்போ டைம் பசி பசி இருக்குது, அதனால் கீரை இப்போ சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு அது அப்புறமா சாப்பிட்லாம்.
ம் ம் ஓகே.
அப்படின்னா காளான் இருக்குது, அதை வச்சு கிரேவி பண்ணலாம்.
ஆமாம், அப்பா வாங்கிட்டு வந்தாங்களே எங்க
காளான் பிரியாணி நைட்டு செய்யலாம்.
நைட் காளான் பிரியாணியா?
ம்
சூப்பராக இருக்குமே.
அதான் என்னன்னு தெரில.
நைட்டா இல்லை நாளைக்கு பண்ண போகிறீங்களா?
அது நைட்டு சூஸ் அப்புறமா சூஸ் பண்ணலாம். சா இப்போ சாப்பிட்டுட்டு பசிக்குதுல்ல, இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு அப்புறமா யோசிக்கலாம் நம்ம பொறுமையாக.
ம் எனக்குமே பசிக்குதுமா. ம் சரி, அப்போ இன்றைக்கி ஒரு நைட்டு இல்லை நாளைக்கு சூப்பரான ஒரு காளான் ரெசிபி, காளான் சாப்பாடு.
ம் ம்
காளான் புலாவ் பண்ணலாமா, காளான் பிரியாணி பண்ணலாமா, இல்லை காளான் கிரேவியாக பண்ணலாமா?
அதுதான் அப்புறமா அதை சூஸ் பண்ணிக்கலாம். நைட்டுக்காக சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ம்
நம்ம சேனலில் காளான் ரெசிபிலாம் இதுக்கப்புறம் நாங்கள் குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வர வீடியோஸில் வரும்.
அப்பா மண் ரெண்டு கீரை கட்டையை வாங்கிட்டு வந்துட்டாரு.
ரெண்டும் ஒரே டைமில் வாங்கிட்டு வந்துட்டாரு.
ம் சரி. ம்
ரொம்ப நாளாச்சு. சரி ஓகே.
சாப்பிட்டா நல்லது தானே.
ம்
அதனால் நம்ம வீட்டில் கீரை இன்னைக்கு கீரை கடையல், தண்டுக்கீரை கடையல், அரைக்கீரை தோட்டல்.
ம் சாப்பிட்லாமே.
வாங்க சாப்பிட்லாம்.
எனக்கு ஒரு வாய் கொடுங்க, பசிக்குது.
சாப்பிட்டு பார்க்குறேன்.
சூப்பராக இருக்கா?
ம் சூப்பராக ஆட்டம்
எனக்கு ஆ ஆ
என்னக்கா
ம் செம்மையாக இருக்கும்.
ம் வச்சு சாப்பிடுவோம்.
இது கீரை கீரை தொட்டுக்க.
சாப்பிடலாம்.
ம்
சாப்பிடுவோம். ம் எப்படி இருக்கு? ம் ம்
சூப்பராக இருக்கும். அம்மா சமையல் எப்போவுமே சூப்பராக தான் இருக்கும்.
நீங்கள் செஞ்சாலும் நல்லா தானே இருக்கும் செல்லம்.
சரி ஓகே, இன்னைக்கு இதோட வீடியோ முடிச்சுக்கலாமாமா?
சாப்பிடணும் சாப்பிடணும்.
காரமாக அப்பப்போ சாப்பிட்டுட்டு இருந்தோன்னா கீரைலாம் அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம்.
கீரைலாம் சாப்பிட்டா டெய்லியும் சேர்த்துக்கணும், நல்லது. காய்கறிங்க எல்லாமே சேர்த்து சாப்பிட்ணும், எல்லாம் நல்லது.
சில பேருக்கு கீரை அவ்வளோ பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் நீ நீ செய்கிறது நல்லா இருக்குமா, சூப்பராக பண்ணுவ கீரைலாம்.
எல்லாம் எல்லாம் நல்லா தான் செய்வாங்க.
எனக்கு நீ பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
கீரை பிடிக்காதவங்களுமே சாப்பிடலாம். அதுக்கான ஒரு சைட் டிஷ் சூப்பராக பண்ணாலுமே கீரை சாப்பிட்டுடலாம்.
இதுக்கு வாழைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் செய்வோம். இப்போ செய்யலை.
இன்றைக்கி கீரைக்கு கீரையே சைட் டிஷ் ஆயிடுச்சு.
கீரைக்கு கீரையாக இருந்தாலும் அது பண்ணியாச்சு. அதான் காளான் இருக்குது, கிழங்கு இருக்குது, மரவள்ளி கிழங்கு. அதனால் இது
மரவள்ளி கிழங்கு ரெசிபி போடலாம் குக் பண்ணி.
அப்புறமா செய்வோம். ம் சாயந்தரமாக ஈவினிங்காக செய்யலாம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப் நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.
Okay, bye.